ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உக்கம்மா சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து டே ஒன் நான் ஒரு தேங்காய் வாங்கி அதை வந்து உடச்சிட்டு கொஞ்சமாக அதில் யூஸ் பண்ணிவிட்டு அதை நான் வந்து இந்த மாதிரி நம்மளோட கேஸ் கிட்ட வந்து வச்சிட்றேன். இப்போ டே டூ வந்து பாருங்கள், அந்த தேங்காய் வந்து உங்களுக்கு வந்து டக்குன்னு கெட்டு போயிடாது. நம்ம உப்புக்குள்ளெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டிப்ஸ் உண்மையிலே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எனக்கு எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நம்ம இந்த தேங்காயிலேருந்து டே டூ வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்கோம், நாங்கள் தனியாக. அதனால் வந்து நிறைய வந்து செலவாகாது தேங்காய். சேம் டைம் வந்து கடையில் வந்து நம்ம தேங்காய் பத்தை சில்லு அந்த மாதிரியும் வாங்க முடியாது, முழுசாக தான் வாங்கி ஆகணும் நாங்கள் இருக்க ஏரியாவில். ஸோ அதனால் முழு தேங்காய் வாங்கி நான் இந்த மாதிரி தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் தேங்காய் பாலுக்கு நான் தேவையான அளவு தேங்காய் எடுத்துகிட்டு திரும்ப நான் அந்த மூடியையும் அப்படியே நான் அடுப்புலேயே வச்சிடுறேன். அடுத்ததாக டே த்ரீ பாருங்கள், அப்படியே தான் இருக்குது அந்த தேங்காய். கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும் டே த்ரீயில். நான் டே த்ரீ எதுவுமே யூஸ் பண்ணல. இப்போ அடுத்ததாக டே ஃபோரில் சட்னிக்காக நான் கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன் தேங்காய். இப்போ அந்த தேங்காவை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு மூடி தான் காலி ஆகிருக்குது. இப்போ நம்ம அதை தூக்கி போட்டு மீதம் இருக்க அந்த தேங்காவை அப்படியே நான் அடுப்புக்கிட்டே வச்சிடுறேன். நம்ம மூணு நேரம் சமைக்கும்போது நம்ம அந்த ஹீட்லேயே வந்து அந்த தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக டே ஃபைவ். இப்போ தான் கொஞ்சம் தேங்காயில் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இனி நம்ம வந்து கழுவி யூஸ் பண்ணிக்கிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.